Aishutte channel.
Aisha சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். வீண் விரயம் மற்றும் கடன் தீர இந்த இரண்டு பொருளை பூஜை அறையில் வாங்கி வையுங்கள். பல மாற்றங்களை நீங்கள் காண்பீர்கள். என்னென்ன பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைக்க வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். பல சிறப்பு மிகுந்த வழிபாடுகளை பின்பற்றக்கூடிய மாதமாக திகழ்வதுதான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம் என்பது மிகவும் விசேஷமான மாதம். இந்த மாதத்துல முன்னோர்களையும் பெருமாளையும் வழிபாடு செய்வோம், சிவபெருமானையும் வழிபடுவோம். நவராத்திரி என்ற பெயர்ல பெண் தெய்வங்களையும் வழிபாடு செய்வோம். இவ்வளவு சிறப்பு மிகுந்த புரட்டாசி மாதத்துல நம்ம செய்யக்கூடிய ஒரு சிறிய செயலானது நம் வாழ்க்கையை மாற்றும் அளவிற்கு பலனை கொடுக்கும். அந்த வகையில வீண் விரயமும் கடன் பிரச்சனையும் தீர்வதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறையை இப்போது தெரிந்து கொள்வோம்.
Aishutte channel.
செல்வ செழிப்பிற்கு அதிபதியாக திகழக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாரை தன்னுடைய நெஞ்சில் வைத்துக் கொண்டிருப்பவர் தான் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணு இல்லையில் மகாலட்சுமி இல்லை என்றே கூறலாம். அதனால செல்வ வளம் பெருக வேண்டும் என்று நினைப்பவர்கள் மகாலட்சுமியுடன் மகாவிஷ்ணுவையும் சேர்த்து வழிபாடு செய்ய வேண்டும். அதனால பெருமாளுக்குரிய மாதமான இந்த புரட்டாசி மாதம் என்பது மகாலட்சுமிக்கும் உரிய மாதமாக கருதப்படுகின்றது. மகாலட்சுமியின் அருள் கிடைக்க பெற்றவர்களுடைய வீட்டுல வீண் விரயம் என்பது ஏற்படாது. பண வரவானது அதிகரிக்கும். அதனால கடன் பிரச்சனையும் தீரும், பண நெருக்கடியும் குறையும். இவை அனைத்தையும் பெறுவதற்கு செய்ய வேண்டிய ஒரு வழிமுறையை முதல்ல தெரிஞ்சுக்கலாம். புரட்டாசி மாதம் முடிவதற்குள் நாம் இரண்டு பொருட்களை வாங்கி நம்முடைய வீட்டு பூஜை அறையில வைக்க வேண்டும். அப்படி வைப்பதன் மூலம் வீண் விரயம் குறையும், கடன் பிரச்சனையானது தீரும். அந்த பொருட்கள் நெல் மற்றும் உண்டியல்.
Aishutte channel.
நம் வீட்டுல அரிசி அளக்கக்கூடிய படி இருக்கும். பித்தளை படியாக இருக்கக்கூடிய பட்சத்துல ரொம்பவே நல்லது. அந்த படி நிறைய நெல்லை வாங்கி கோபுரமாக அளந்து அதை அப்படியே பூஜை அறையில் இருக்கக்கூடிய பெருமாளுடைய படத்திற்கு முன்பாக வைத்துவிட வேண்டும். அது அப்படியே இருக்கட்டும். அதில் ஏதாவது கெட்டுப்போவது போல் உணர்ந்தால் அதை பறவைகளுக்கு தானமாக தந்துவிடலாம். இப்படி படியில் நெல்லை குவித்து வைத்து நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய வீண் விரயங்கள் அனைத்தும் குறைய ஆரம்பிக்கும். பண வரவு சேமிப்பாக உயரும். மேலும் அன்னலட்சுமி மற்றும் தானியலட்சுமியின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும்.
அடுத்ததாக புதிதாக ஒரு உண்டியலை வாங்கி கொள்ளுங்கள். இந்த உண்டியல் மண்ணால் செய்யப்பட்ட உண்டியலாக இருக்க வேண்டும். இந்த உண்டியலை வெளிப்புறத்தில் நன்றாக சுத்தம் செய்து மஞ்சள் தடவி அதில் பெருமாளின் நாமத்தை குங்குமத்தில் போட்டுக் கொள்ளுங்கள். பிறகு இந்த உண்டியலை அப்படியே எடுத்து பூஜை அறையில வைத்து பெருமாளை மனதார நினைத்து உங்களால் எவ்வளவு தொகையை போட முடியுமோ அந்த தொகையை போட வேண்டும். ஒரு ரூபாயாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்களால எது முடியுதோ அதை மனதார அந்த உண்டியல்ல போடுங்க. தினமும் பெருமாளை மனதார நினைத்து கொண்டு அந்த உண்டியலில் பணத்தை சேர்த்து கொண்டே வாருங்கள். இப்படி செய்வதன் மூலம் கடன் பிரச்சனை விரைவில் தீரும். கடன் பிரச்சனை தீர்ந்த பிறகு இந்த உண்டியல்ல இருக்கக்கூடிய பணத்தை எடுத்துக்கொண்டு பெருமாள் ஆலயத்திற்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய உண்டியல்ல அந்த பணத்தை சேர்த்து விட வேண்டும். இந்த இரண்டு முறைகளையும் நாம் பின்பற்றுவது ரொம்பவே நல்லது. பெருமாளின் அருளால் வீண் விரயம் குறையும், கடன் பிரச்சனை தீரும், நிம்மதியான வாழ்க்கையை நம்மால் வாழ முடியும் என்பதில் எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. அதனால இந்த இரண்டு பொருட்களை வாங்கி இந்த புரட்டாசி மாதம் முடிவதற்குள் பூஜை அறையில வைத்து பலன் பெறுவோம். மேலும் இது போன்ற தகவல் அறிய Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.